வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது JEE Main 2021 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவின் தீர்வினை பார்க்க போகிறோம். இந்த வினா நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள 11வது பாடமாகிய நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள ஈருறுப்பு பரவல், அதாவது Binomial distribution அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் நான் தமிழில் ஒரு தடவை பார்த்துருமா. ஒரு சீரான நாணயம் குறிப்பிட்ட தடவைகள் சுண்டப்படுகின்றது. 7 தலைகள் கிடைக்க நிகழ்தகவு 9 தலைகள் கிடைக்க நிகழ்தகவுக்கு சமம் எனில் 2 தலைகள் கிடைக்க நிகழ்தகவு என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்கு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கிறது பார்த்தீங்கன்னா 15/2 அடுக்கு 13, ஆப்ஷன் பிங்கிறது 15/2 அடுக்கு 14, ஆப்ஷன் சிங்கிறது 15/2 அடுக்கு 12, ஆப்ஷன் டிங்கிறது 15/2 அடுக்கு 8. இந்த 4ல் எது சரியான விடைன்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன, அதற்கு ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது ஈருறுப்பு பரவலை தான் இந்த கணக்கில் நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்போ அந்த ஈருறுப்பு பரவலுக்கு நிகழ்தகவு நிறை சார்புனா அதற்கு ஃபார்முலா என்ன, அதாவது நிகழ்தகவு நிறை சார்புனா என்ன, அதுக்கு தேவையான அடிப்படை தகவல்கள்லாம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்கள்லாம் தெரிஞ்சிருந்தால் இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் கண்டுபிடிச்சிருமா. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சீரான நாணயம் குறிப்பிட்ட தடவைகள் சுண்டப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. எத்தனை தடவை சுண்டப்படுகிறது அப்படின்னு கொடுக்கப்படலை. அப்போ அந்த எண்ணிக்கை என்னங்கிறதும் நம்ம கண்டுபிடிக்கணும் இந்த கணக்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சீரான நாணயம் சுண்டப்படும் போது அடுத்தது 7 தலைகள் கிடைக்க நிகழ்தகவு என்பது எதற்கு சமமாக இருக்குன்னா 9 தலைகள் கிடைக்க நிகழ்தகவுக்கு சமம். அதாவது 7 தலைகள் கிடைப்பதற்கு என்ன நிகழ்தகவோ அதே தான் 9 தலைகள் கிடைப்பதற்கும் நிகழ்தகவு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், 2 தலைகள் கிடைக்க நிகழ்தகவு. அப்போ 2 தலைகள் கிடைப்பதற்கு நிகழ்தகவுங்கிறதுக்கு தான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இந்த 4 ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா முதல்ல தலை விழுவதற்கு நிகழ்தகவு என்ன, இந்த கணக்கில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈருறுப்பு பரவலை பயன்படுத்த போகிறோம்னு ஏற்கனவே நம்ம சொன்னோம். அப்போ ஈருறுப்பு பரவலை ஏன் பயன்படுத்தணும், இந்த கணக்கில் அதற்கு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் குறிப்பிட்ட தடவைகள் சுண்டப்படுகிறது. ஒரு நாணயத்தை சுண்டும் போது நமக்கு என்னென்ன வெளியீடுகள் கிடைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூ விழலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேற என்ன விழலாம், தலை விழலாம். அப்போ 2ல் 1 தான் நடக்கும். ஒரு நாணயத்தை சுண்டும் போது பூ விழலாம் அல்லது தலை விழலாம். இதை மாதிரி பார்த்தீங்கன்னா 2ல் 1, அதாவது வெற்றி அல்லது தோல்வி, பூ விழலாம் அல்லது தலை விழலாம், கிடைக்கும் அல்லது கிடைக்காது. அதே மாதிரி ஒரு குறைபாடு உள்ள ஒரு பொருள் கிடைக்கும் அல்லது குறைபாடு இல்லாத பொருள் கிடைக்கும். இதை மாதிரி ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு கலர் பால் கிடைக்கலாம் அல்லது வேற கலர் பால் கிடைக்கலாம். இதை மாதிரியாக ரெண்டாக பிரிக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். இங்கே எக்ஸுங்கிறது சமாய்ப்பு மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளின் எண்ணிக்கையை குறிக்குது. இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா கணக்கில் அதிகமாக என்ன வரி பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைகளின் எண்ணிக்கை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ கிடைக்கக்கூடிய தலைகளின் எண்ணிக்கை தான் நம்ம அந்த இரு பரவல் சமாய்ப்பு மாதிரியாக வைக்க போகிறோம். அப்போ தலைகள் எத்தனை கிடைக்கலாம்? இப்போ என் முறை இந்த நாணயத்தை சுண்டும் போது தலைகளின் எண்ணிக்கை எது வரைக்கும் கிடைக்கும்னா தலையே கிடைக்காமல் இருக்கலாம், 1 கிடைக்கலாம், 2 கிடைக்கலாம். அந்த எண்ணுன்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா எண் தடவைகள் அந்த தலைகள் அது வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சமாய்ப்பு மாதிரி எக்ஸுங்கிறது கிடைக்கக்கூடிய தலைகளின் எண்ணிக்கையை குறிக்குது அப்படின்னு வச்சாதான் நம்ம லாஸ்ட்டாக என்ன கண்டுபிடிக்கலாம், அதோட நிகழ்தகவை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, அப்போ ஈருறுப்பு பரவலை பின்பற்றுறதுன்னு சொல்லிட்டோம். இதற்கு நிகழ்தகவு நிறை சார்புனா என்ன? அதாவது இரு பரவலின், அதாவது பைனாமியல் டிஸ்ட்ரிபியூஷனோட நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிறத வச்சு தான் அந்த கணக்கில் நம்ம நிகழ்தகவு கண்டுபிடிக்க போகிறோம். அதற்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா P of capital X equal to small x equal to nCx into P power x into Q power n minus x. இதில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸின் மதிப்புகள் என்னென்னா 0லேருந்து n வரைக்கும் இருக்கலாம். n என்பது அந்த சுண்டப்படக்கூடிய அந்த நாணயங்கள் எத்தனை முறை சுண்டுறோம் அப்படிங்கிறது தான் அந்த எண்ணுங்கிறது குறிக்குது. அதுதான் நம்ம அந்த கணக்கில் கொடுக்கப்படலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த பிங்கிறது எதை குறிக்குதுன்னா வெற்றி நிகழ்தகவை குறிக்குது. வெற்றிங்கிறது இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைகளின் நிகழ்தகவு, தலை விழுவதற்கான நிகழ்தகவு தான் வெற்றி நிகழ்தகவு. இப்போ தலை விழுவதற்கு நிகழ்தகவு என்னன்னு ஈஸியாக நீங்கள் சொல்லிடலாம், வெற்றி நிகழ்தகவு. இப்போ பிங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றி நிகழ்தகவு. ஒரு நாணயத்தை சுண்டும் போது தலை எத்தனை தடவை கிடைக்கும்? தலை விழலாம் அல்லது பூ விழலாம். அப்போ இதுக்கு பாதி அதுக்கு பாதி, 1/2, ரெண்டுல ஒரு பக்கம் இருக்குது தலை. அதனால் 1/2ங்கிறது தான் அந்த வெற்றி நிகழ்தகவுன்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என் என்பது முயற்சிகளின் எண்ணிக்கை, சுண்டப்படக்கூடிய அந்த முறைகளின் எண்ணிக்கை. அடுத்து பார்த்தீங்கன்னா கியூங்கிறது தோல்வி நிகழ்தகவு. வெற்றி நிகழ்தகவுனா தலைகளை குறிக்குது, தலைகளை விழுவதற்கான நிகழ்தகவுனா கியூங்கிறது எதை குறிக்குன்னா தோல்வி நிகழ்தகவு. தலை விழுனா வேற என்ன விழுவும்? பூ விழுவும். அப்போ பூ விழுவதற்கான நிகழ்தகவு தான் இங்கே தோல்வி நிகழ்தகவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி நிகழ்தகவு தோல்வி நிகழ்தகவு ரெண்டையும் கூட்டினா மொத்த நிகழ்தகவு கிடைக்கும். அதாவது P plus Q equal to 1. இதுலேருந்து தோல்வி நிகழ்தகவு மட்டும் கண்டுபிடிக்கணும்னா அதை என்ன பண்ணிடலாம், மொத்த நிகழ்தகவுலேருந்து கழிச்சிடலாம். எதை? பியை கழிச்சிடலாம். அதாவது வெற்றி நிகழ்தகவு 1லேருந்து கழிச்சிங்கன்னா நமக்கு தோல்வி நிகழ்தகவு கிடைக்கும். ஓகே, இந்த அடிப்படை ஃபார்முலா வச்சுட்டு நம்ம இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கணக்கை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துருமா. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது ஃபர்ஸ்ட் வந்து சீரான நாணயம் எண் முறைகள் சுண்டப்படுகிறதுன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியது அந்த தலை விழுவதற்கான நிகழ்தகவு தான் ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ், அதாவது வெற்றி நிகழ்தகவு அப்படின்னு பார்த்தோம். அப்போ பி அப்படிங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட்டு எடுத்துக்குவோம். அதாவது நிகழ்தகவு நிறை சார்பில் இருக்கக்கூடிய பிங்கிற அந்த மதிப்பு, அதாவது ஒரு நாணயத்தை சுண்டும் போது வெற்றி கிடைப்பதற்கான நிகழ்தகவு தான் பின்னு அழைக்கப்படுது. அப்போ வெற்றிங்கிறது இங்கே தலைகளை கிடைப்பதற்கு தான் வெற்றின்னு அழைக்கப்படுது. அப்போ பி ஈக்குவல் டு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/2. டேரெக்டாக போட்டலாமா? P equal to 1/2, அதாவது தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அதே மாதிரி கியூக்கு என்ன கிடைக்கும்? 1 - p போட்டு கூட கண்டுபிடிக்கலாம். Q equal to எவ்வளவு? 1 - பிங்கிறது எவ்வளவு? 1/2. 1 - 1/2 அப்படின்னா கியூங்கிறதும் 1/2 தான் கிடைக்குது. ஓகே, அப்போ பியின் மதிப்பு 1/2, கியூயின் மதிப்பு 1/2 கிடச்சிட்டு என்னு மட்டும் தான் நம்ம கண்டுபிடிக்காம பாக்கி இருக்கு. அதுக்கு என்ன க்ளூ கொடுத்துருக்காங்க பாருங்க. 7 தலைகள் கிடைக்க நிகழ்தகவு என்பது எதற்கு சமமாக இருக்குன்னா 9 தலைகள் கிடைக்க நிகழ்தகவுக்கு சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தலைகளின் எண்ணிக்கை தான் நம்ம என்னன்னு வச்சுக்கிறோம், அந்த நிகழ்தகவு நிறை சார்பில் இருக்கக்கூடிய சமவாய்ப்பு மாறி கேபிட்டல் எக்ஸுங்கிறது கிடைக்கக்கூடிய தலைகளின் எண்ணிக்கையை குறிக்குது. அப்போ 0 1 2 3 எக்ஸட்ரா எத்தனை வரைக்கும் கிடைக்கலாம், n வரைக்கும் கிடைக்கலாம். இங்கே நம்ம 7 தலைகள் கிடைக்குதுன்னா அதை எப்படி குறியீட்டில் எழுதலாம் பாருங்கள். P of capital X equal to 7 equal to எதுக்கு அது சமமாக இருக்குது அப்படின்னா 9 தலைகள் கிடைப்பதற்கு. அப்போ P of capital X equal to 9. இதை ரெண்டையும் சமப்படுத்தி நம்ம எதை கண்டுபிடிச்சிடலாம், அந்த எண்ணின் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ சமப்படுத்துறதுக்கு இதை எதில் பிரதியிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை அந்த மதிப்புகளை 7 9 எடுத்து நிகழ்தகவு நிறை சார்பில் பிரதியிடணும். அதுக்கான ஃபார்முலா ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதாவது என்ன formula, NCX P power X Q power n minus X. இங்கே அந்த ஸ்மால் எக்ஸோட மதிப்பு தான் 7, RHS சைடில் 9 அப்படிங்கிறத நம்ம பிரதியிட வேண்டியதான். இப்போ என்ன வரும் பாருங்க, NCX என்ன தான் தெரியாது, NCXங்கிறது 7, P power X அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 7, Q power n minus X, n minus எக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா என்னங்கிறது தெரியாது, அப்போ n minus எக்ஸுங்கிறது 7. இதே மாதிரி RHS பார்த்தீங்கன்னா 9 பிரதியணும் ஸ்மால் எக்ஸுக்கு பதிலாக. அப்போ NC 9 P power 9 Q power n minus 9. Okay, இப்போது இதில் மதிப்புகளை பிரதியிடுவோம். எந்த மதிப்பு, PQவின் மதிப்புகளை பிரதியிடுவோம். இப்போ NC 7, Pங்கிறது ஒரு 1/2 பவர் 7, Qங்கிறதும் 1/2 பவர் n minus 7. அதே மாதிரி RHS side பாருங்கள், NC 9. இப்போதைக்கு விரிவாக்கம் பண்ணால் நமக்கு அது வந்து என்னாகும், கொஞ்சம் கடினமாக மாறிடும். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். Pங்கிறது ஒரு 1/2, அதுக்கு அடுக்கில் எவ்வளோ இருக்குது 9, Qங்கிறது 1/2, அதுக்கு அடுக்கில் எவ்வளோ இருக்குது n minus 9 இருக்குது. பாருங்கள், PQ ரெண்டுமே சமங்கிறதுனால இதில் பார்த்தீங்கன்னா பேஸ் சமமாக இருக்குது, பவரில் இருக்கிறது வித்தியாசமாக இருக்குது. அதை ரெண்டையும் என்ன பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம். அப்போ NC 7 into 1/2 power, இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும், இந்த 7 மைனஸ் 7 கேன்சல் ஆகி n அடுக்குகள் வந்துடும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா RHS சைடில் NC 9 into 1/2 பவரில் என்ன வந்துடும், 9 மைனஸ் 9 கேன்சல் ஆகி நமக்கு n மட்டும் கிடைக்கும். ஓகே, 1/2 பவர் n, அந்த பக்கம் 1/2 பவர் n இருக்குது. அப்போ ரெண்டும் சமம் தானே. அப்போ எது ரெண்டும் சமமாக இருக்கும், NC 7 NC 9 சமமானது அப்படிங்கிறத இதுலேருந்து எடுத்துக்கலாமா? அப்போ NC 7 அப்படிங்கிறது எதுக்கு சமம், NC 9க்கு சமம். 1/2 பவர் என்ன கூட நம்ம கேன்சல் பண்ணிடலாம் ஒரு சைடு கொண்டு வந்து. ஓகே, அப்போது NC 7 equal to NC 9ங்கிறது கிடைக்குது. இப்போ NC 7 equal to NC 9. இதுலேருந்து என்னோட மதிப்பை கண்டுபிடிக்கலாமா அப்படின்னா கண்டுபிடிக்கலாம், ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எந்த ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது காம்பினேஷனில் வரக்கூடிய formula NCX equal to NCY அப்படின்னா இரண்டு அந்த சேர்வுகளின் மதிப்புகள் சமம்னா அதுலேருந்து இந்த எண்ணுங்கிறத கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். என் ஈக்குவல் டு எவ்வளோதுன்னா X plus Y or X plus Y equal to N அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து எக்ஸு, இதுதான் ஒய். அப்போது எண்ணின் மதிப்பு கண்டுபிடிச்சலாமா? எவ்வளவு? 7 + 9, அதாவது 16. அப்போ என் ஈக்குவல் டு எவ்வளவு? 7 + 9, அதாவது என் ஈக்குவல் டு 16ன்னு கிடச்சிட்டு. அப்போ எண்ணின் மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஏற்கனவே பியின் மதிப்பு 1/2, கியூவின் மதிப்பு 1/2 கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எண்ணின் மதிப்பும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ தேவையானது என்ன? ரெண்டு தலைகள் கிடைக்க நிகழ்தகவு என்பது தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிச்சலாமா? பிரதியிடுவோம். அதாவது ரெண்டு தலைகள் கிடைக்க நிகழ்தகவுனா P of capital X equal to 2. எக்ஸுங்கிறது சமாய்ப்பு மாதிரி விழும் தலைகளின் எண்ணிக்கையை குறிக்குது அப்படிங்கிறனால அதோட மதிப்பு ரெண்டு தலை கிடைப்பதற்கு நிகழ்தகவு. 16 முறை சுண்டப்படுது ஒரு நாணயம், அதில் ரெண்டு தலைகள் கிடைப்பதற்கு நிகழ்தகவை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதை வந்து எதில் பிரதியிட போகிறோம்? அந்த நிகழ்தகவு நிறை சார்பு ஃபார்முலாவில் ஸ்மால் எக்ஸ் ஈக்குவல் டு 2 அப்படிங்கிறத பிரதியிட வேண்டியதான். என்ன ஃபார்முலா அது? NCX. ஒரு தடவை எழுதலாமா? என்ன ஃபார்முலாங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஃபார்முலா அது? NCX, எக்ஸுக்கு பதிலாக 2, P power 2, Q power n minus 2. இப்போ NPQ மதிப்புகளை பிரதியிடுறது மட்டும் தான் பாக்கி இருக்குது. பாக்கி எக்ஸோட மதிப்பை நம்ம பிரதியிட்டோம். இப்போ என்னுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? இப்போ தான் கண்டுபிடிச்சோம் 16, 16 C 2, பிங்கிறது 1/2 பவரில் 2, கியூங்கிறதும் 1/2 பவரில் எவ்வளவு? 16 மைனஸ் 2. ஓகே, இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 16 C 2ஓட விரிவாக்கம் கண்டுபிடிக்கணுமா வேண்டியது இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர்லாம் பாருங்கள், இந்த மாதிரி விரிவாக்கம் கண்டுபிடிச்சி தான் இருக்குது. அப்போ அதை விரிவாக்கம் பண்ணி தான் ஆகணும். இப்போ 16 C 2னா எப்படி எழுதலாம்? 16 இன்ட்டு 15 பை 1 இன்ட்டு 2 இப்படி எழுதலாம். அடுத்து 1/2 பவர் இதில் 2 ஏற்கனவே நம்ம கேன்சல் பண்ணோமா? ஏற்கனவே கேன்சல் பண்ண மாதிரியே தான் இருக்குது பாருங்கள் இங்கேயும். அப்போ 2 மைனஸ் 2 கேன்சல் ஆகிடும். அப்போ 1/2 பவரில் எவ்வளோ வரும் பாருங்கள், 16 வந்துடும். அதாவது ஹோல் பவர் n கூட நம்ம ஃபார்முலாவை மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஈக்குவலாக இருந்துச்சுன்னா இந்த P power X Q power n minus X ரெண்டும் ஒன்றாகி பி பவர் அதாவது 1/2 பவர் என்ன வந்துடும்? அந்த எண்ணுங்கிறது வந்துடும். எண்ணுங்கிறது 16. ஓகே, இப்போ இதை கேன்சல் பண்ணுங்கள், எவ்வளோ கிடைக்கும்? 8 கிடச்சிரும். ஓகே, அப்படியே பெருக்காமலே வச்சுக்குவோம். ஏன்னா நமக்கு ஆன்சரில் பாருங்கள் 2 பவரில் இருக்குது டினாமினேட்டர் எல்லாமே. அதனால் என்ன எழுதலாம்? 8 இன்ட்டு 15 இன்ட்டு என்ன கிடைக்குது பாருங்கள், 1/2 பவர் 16 எழுதலாமா? 8 இன்ட்டு 15 எழுதியாச்சு. 1/2 பவர் 16, அதாவது அதை வந்து அப்படியே 2 பவர்லேயே மாற்றி வச்சுக்கிறோம். ஓகே, அப்போ 1/2 பவர் 16 அப்படின்னு எழுதலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சரில் பாருங்கள் 13 14 அப்புறம் என்ன இருக்குது? 12 இருக்குது, 8 இருக்குது. 2 பவரில் இந்த மாதிரி எண்களாக இருக்குது. ஆனால் மேலே இருக்கிற எண் வந்து 15 தான். பாருங்கள், எல்லாத்துலேயுமே நியூமரேட்டரில் 15 தான் இருக்குது. அதனால் 15 மட்டும் பாக்கி வச்சுட்டு பாக்கி இருக்கிறத நம்ம கேன்சல் பண்ணணும். அதனால் 15 மட்டும் முன்னாடி எழுதிட்டு மிச்சம் என்ன இருக்குது பாருங்கள், ஒரு 8 இருக்குது. அப்போ 8 கேன்சல் பண்ணோம்னா 8ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 என்பது 2 கியூப், அதாவது 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2. அப்போது ஒரு 2 கியூபை நம்ம கேன்சல் பண்ணணும். அப்போ அதை என்ன பண்ணிடலாம், 2 பவரில் எவ்வளோ வருதுன்னு டிசைட் பண்ணிடலாம். நம்ம ஒரு 13 பவரை வச்சுட்டு மிச்சம் இருக்கிறது ஒரு 2 கியூபை நம்ம வெளில எடுத்துடலாம். ஓகே, இப்போ 2 பவர் 13 இன்ட்டு 2 பவர் 3 ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா 2 பவர் 16 வந்துடும். ஓகே, ரொம்ப ஈஸியாக நமக்கு கேன்சல் ஆகிடும். இப்போ 2 பவர் 3 அதையும் இந்த 8ஐயும் அடிச்சிடலாமா? 2 கியூப்னா 8 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அடிச்சாச்சுன்னா பேலன்ஸ் என்ன வருது பாருங்கள், 15 பை 2 அடுக்கு 13 கிடைக்குது. இதுதான் இந்த 2 தலைகள், சரியாக 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவுங்கிறது 15 பை 2 அடுக்கு 13 அப்படின்னு கிடைக்குது. இது ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் ஏவில் இருக்கக்கூடிய 15 பை 2 அடுக்கு 13 தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை இந்த எண்ணிக்கை எண்ணுங்கிறது தான் நம்ம கண்டுபிடிப்பதற்கு க்ளூ கொடுத்துருந்தாங்க. அதை பயன்படுத்தி எண்ணுங்கிறத கண்டுபிடிச்சிட்டு மிகவும் எளிதான வழியில் நமக்கு தேவையான இந்த நிகழ்தகவின் மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கோம். இது உங்களுக்கு நன்றாக புரியும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு எளிதான வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.